ஒரு நட்ஸ் இட்லி பொடி கண்டிப்பாக நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Ammavin Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நட்ஸ் வச்சு ஒரு இட்லி பொடி தாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கானது, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இதில் எல்லாமே நான் கால் கால் கப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவும் வந்து நான் இந்த கப்பில் அளந்து தாங்க கால் கப் எடுத்திருக்கேன். எந்த கிளாஸோ அளவோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கால் கப்பு வேர்க்கடலை, கால் கப்பு பொட்டுக்கடலை உடச்ச கடலை, கடலைப்பருப்பு கால் கப்பு, முந்திரி பருப்பு கால் கப்பு, பாதாம் பருப்பு கால் கப்பு. ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வத்த மிளகா ஒரே ரெண்டே வத்த மிளகா, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதால ரெண்டு, பெரியவங்க அப்படி சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்கன்னா கூட குழந்தைங்களுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு, அவ்வளோதாங்க. ஒவ்வொன்றா நம்ம வறுத்து எடுத்துடலாம். நான் முன்னவே சொன்ன மாதிரி இரும்பு கடாய் ரொம்ப பெஸ்ட்டுங்க. கடாயை நான் காய வச்சுட்டேன். இதுலலாம் கொஞ்சம் ஆயில் வரும், அதனால் பார்த்து மெதுவாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது விட்டு விட்டு தான் விப்பர் மோடில் வச்சு தான் நம்ம அடிக்கணும். கருக விடாமல் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை சோளம் இட்லி பொடி பண்ணியிருக்கேன் உங்களுக்கு, அதுவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பிஸ்னஸ் ரீதியாக நான் பண்ணுறது தான். இதுவும் ஒருத்தவங்க குழந்தைங்க ரொம்ப வீக்காக இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான பொடி தான் இது. நம்ம அவங்களுக்கு சாம்பிள் பேக்கெட் கொடுத்து நல்லா இருக்குன்னாங்க, அவங்களுக்காக பண்ணக்கூடியது தான். பாருங்கள், எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மேலே அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டாச்சு. இது கால் கப், எல்லாமே நான் கால் கப் அளவு தான் சொல்லியிருக்கேன். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எந்த குழந்தைங்களாக இருந்தாலும் இப்போ வந்து சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறதால அவங்களுக்கு அந்த இடுப்பு முதுகெலும்பு பெயின் வந்துடுது இல்லைங்க, பேக் பெயின். அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா இதாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. கடலப்பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும், வறுப்படட்டும். பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இதை நம்ம எடுத்துடலாம். பாதாம், நல்லா வறுபடட்டும். கடைசியாக நம்மளோட வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த பொடியை நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து கூட செய்யலாம். கொஞ்சமாக கல் உப்பு, ஏன்னா கல் உப்பில் வந்து ஈரப்பசை இருக்குங்க. அரைக்கும் போது கல் உப்பு சேர்த்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும், சீக்கிரம் அரைப்படும். விட்டு விட்டு விப்பர் மோடில் வச்சு இது பண்ண சிவக்க ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு வேண்டிய அளவு கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. நல்லா தோல் உரியிற மாதிரி நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இது சூடோடவே நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்தா தான் அந்த தோல் நீக்கும். அடுத்தது கருவேப்பிலை. பெருங்காயம் சேர்த்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். கருவேப்பிலை அப்படியே ஹீட்லேயே நல்லா பொரிஞ்சிருங்க. அதாவது நல்லா வறுப்பட்டுடும். அதுக்கு தான் இரும்பு கடாய் இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இது என்னோட சிக்னேச்சர் ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடி இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாம் உங்களுக்கு ஏதாவது வறுக்கணும் அப்படின்னும் போது கூட இந்த பொடியை நீங்கள் வந்து சேர்த்து வறுக்கலாம். விப்பர் மோடில் வச்சு இது பண்ணுங்கள். பாதாம் பருப்பை வந்து 2-3 நீங்கள் உடச்சி போடலாம். சூப்பரான அடிப்பொலியான இட்லி பொடி நட்ஸ் வச்சு சூப்பரான இட்லி பொடி ரெடியாக எடுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாதாம் பருப்பை மட்டும் உடச்சிட்டு சேருங்க. ஏன்னா கொஞ்சம் அது வந்து அரைப்படும், 1-2 இருக்கும். இந்த மாதிரி நைஸ் பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் விடாமல் விப்பர் மோடில் அரைச்சி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பொடி வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் ஒன்லி மெசேஜ் மட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.